ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்திசரம். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ வந்து வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பொள்ளாச்சியில் இருக்கோம். ஸோ அந்த வீடியோ தான் வரப்போகுது. எதுக்காக வந்தோம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங்லாம் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ இதில் எதாவது சேர்ந்து வரும். ஸோ அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், எதுக்காக வந்திருக்கோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு வந்து வீடியோலாம் கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பஸ்லேயே வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அவர் வந்து காலைல வரோன்னு சொல்லி சொன்னனால நானும் அம்மா இன்னொரு தங்கச்சி எல்லாமே சேர்ந்து பஸ்ஸில் வந்து கிளம்பிட்டோம். எல்லாருக்குமே அம்மா வீட்டுக்கு போகிறது தான் வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு வந்து என் தங்கச்சி வீட்டுக்கு போகிறதும் எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு போகிறது தான் வந்து ஹாப்பியாக.
இல்லை, எல்லாமே இருக்கு. நான் பார்த்துருக்கேன்.
இந்த சரோ, உனக்கு பிடிச்ச மாங்காய்.
இந்த இன்னும் ஒரு நோட்டு.
எப்படியும் நீ வரப்பெல்லாம் இந்த மாங்காய் யாரோ ஒருத்தவங்க எனக்கு கொடுத்துட்றாங்க போட்டு.
இந்தா வாப்பா. பாப்பா, அங்கே ஒரு ரெண்டு நோட்டு கிடக்கு.
அன்னைக்கு வந்து போனேன், அது நீ வாங்கிட்டு வந்தேன்.
ஏய் சபி,
நான் வந்து கடை வச்சிருக்கேன். வாங்கம்மா வாங்க. சரியான கம்மி.
இப்போ எதுக்கு இதுக்குள்ள வந்திருக்கேன்?
500 வளையல் வாங்கினேன். சார் இங்க பாரு, நல்லா இருக்குல்ல கோல்டு மாதிரி. இங்க வந்து பாரு,
80 நல்லா இருக்கு.
அம்மா இங்க வா, வாங்கி போடு.
எனக்கு அந்த கார் வேணும். கார் வேணும்.
எவ்வளோ?
என்ன கார் வேணும்?
200. அன்னைக்கு 220 ரூபா.
லைட் எரியும் கீச்சைன்.
டீச்சருங்க.
ஆமா, பெருசு.
அண்ணிங்க வா,
சொன்னாங்க, இங்க ஒரு கீச்சைன் இருக்கு பாரு. அது பிடிச்சது எலிசன்.
அண்ணி வாங்கிக்கலாம் வா.
70 ருபி தான் அது. வாவ்!
முருகன் பாத்துக்கோ,
2.4 ஆகுது.
பாத்துக்கோ. இல்லைன்னா வேணாம் வேணாம்னு சொல்லி என்கிட்ட கத்துவேன். கைஸ் பாத்துக்கோங்க, பெருமா அழகா இருக்கா பாருங்க. கோல்டன் ஆட்டு மின்னது அழகா இருக்கு.
எல்லாரும் சேர்ந்து ட்ரெஸ் எடுக்கிறாங்க.
சரி, ஆமா, இல்லை எங்களுக்கும் இல்லை காய்ஸ், எங்க அம்மாவுக்கும் இல்லை.
அம்மாய்க்கு மட்டும் இல்லவே இல்லை. ஆமாம், சைஸ் நாளைக்கு 2 நாள் கழிச்சு தான் வருமாமா.
ஆமாம் ஆமாம், எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும். எனக்கு வேட்டி சட்டை இருக்கு, அது நான் இவங்க முடிச்ச உடனே காமிக்கிறேன். பெருமா நான் வேட்டி சட்டை போய் காமிக்கிறேன். ஆ வா பிரணி போகலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் பிரணி அக்காவுக்கு போய் பார்க்கலாமா? வாங்க பிரணி அக்காவுக்கு போய் காமிக்கலாம். வாங்க எங்கள் பிரணி அக்காவுக்கு போய் பார்க்கலாம்.
சீலைலாம் பாருங்க, சீலை சீலை
ஆமாம், சீலையெல்லாம் பார்த்துக்கோங்க. வாங்க பாருங்க, எங்கள் அக்காவுக்கு எங்கள் அம்மா இது வாங்கி தர மாட்டேங்கிறாங்க பாருங்களேன்.
அழகா இருக்கு, கொடுங்க. அழகா சூப்பரான மெட்டீரியல்ஸ் இருக்கு.
சூப்பராக இருக்கு பாருங்க. எனக்கு நான் வீடியோவில் வரேன். நான் ஒரு கைஸ், இது அழகா இருக்குங்க. எனக்கு இந்த ப்ளூ பிடிச்சிருக்கு பாருங்களேன். அதில் முன்னாடி ஃப்ளவர்ஸ்லாம் அழகா வச்சிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அழகா இருக்குல்ல கைஸ்? அழகா இருக்கு.
இப்போ வாங்க சீலை
இதோ இந்த ராஜா சார்ல இருக்குங்க கைஸ், இங்க வாங்கண்ணே. இதான் பழைய காலத்துல பழைய மக்கள் ராஜாக்களா உட்காந்த இடம்.
ஓகே வாங்க.
தெரியல, வாங்க
இப்போ நம்ம எல்லாரும் போயிட்டு பார்க்கலாம்.
கைஸ். இந்த ஒயிட் கூட நல்லா இருக்கு பாருங்க. ஏ பிரணி,
பார்த்தீங்கன்னா பெரியவங்க பாய்ஸ்க்கெலாம்
ஆ சூப்பரான பெரியவங்களுக்குங்க நல்லா கலெக்ஷன் இருக்கும். அப்ப நான்
ஓகே. இப்போ இங்கே பாருங்க பேண்ட்டு ஷர்ட்.
என் தம்பிக்கு, நான் எனக்கு என் தம்பிக்கு வேட்டி
இங்கே பாருங்க என் தம்பிக்கு வேட்டி சட்டையெல்லாம்.
சாரிங்க பாருங்க, எனக்கு அழகா இருக்கு, அழகா அழகா இருக்கு. எனக்கு சூப்பராக பிடிக்குங்க. ஏங்க எனக்கு ரொம்ப ரொம்ப வந்ததுன்னு பிடிச்சது எனக்கு இதாங்க. எவ்வளோன்னு பார்க்கலாங்களா? பாருங்க, 8 8 850 8 850 8. இந்த கிரீன் பார்த்தீங்களா? கிரீன் ஒரு மாதிரி நல்லா இருக்கு
வேட்டி சட்டை சூப்பராக
பாருங்க. சாரி செமனா. ஏங்க ஒரு சாரி பார்த்தேங்க, வாங்க.
இந்த அழகா அந்த ப்ளூ கலரில்
இந்த சாரிங்க, இது எவ்வளோ தெரியுங்களா? எந்த சாரிங்களா? இது இந்த சாரிங்க பாரு, இந்த பாருங்க,
ரெண்டு சரியுமே காமிச்சிட்டு இருக்கிறோம்.
இது பாருங்க 720ங்க. எங்க அம்மனா
எடுத்துட்டு போய் பெரியமாட்ட எடுத்துட்டு
பாருங்க. இந்த கடையை உங்களுக்கு சுத்தி காமிக்க போறேன் வாங்க. இதோ பெரியவங்களுக்கு வேட்டி சட்டை. இதோ எங்க பெரியம்மா பாருங்க. பெண்ணி வா, கரெக்டா இருக்கான்னு பாரு. ஜூம் பண்ணலாமா?
பெரியம்மா பெரியவங்க
ஆ இப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாருங்க. பெரியம்மா
பெரியம்மா சித்தி சித்தி ஹாய் சொல்லு.
இந்த கலர்ல உன்ட்ட இல்லல்ல. 3 பீஸ் செட் எடுக்கலையா?
பாருங்க, என்ஜாய்மெண்ட் என்ஜாய்மெண்ட்.
அம்மா ஹாய் சொல்லு.
இதுக்கு பேர் என்ன சபி? சபி, இந்த இடத்துக்கு பேர் என்ன?
இது பேர் வந்து பொள்ளாச்சியில வந்து இந்த பஜாருன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படின்னு சொல்லுவாங்க.
பஜார் ஸ்ட்ரீட்டா?
அம்மா, பிரணிக்கு வேணுமாமா?
டாக்ஸி வந்து புக் பண்ணியிருக்கோம் போகிறதுக்கு. பிரணி
4 கல் தோசை போடுங்க, 2 பரோட்டா போடுங்க.
சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம்.
ஏ எல்லாம் என்ன சாப்பிட்றீங்க? ஏன் உங்களுக்கு தள்ளுவண்டி கடை சாப்பாடு தான் பிடிக்குமா? நல்லா இருக்கா? சரோ, யாருக்கு பார்சல் வாங்கிட்டு போற?
அம்மாக்கு பாப்பாக்கெல்லாம்.
நீ சாப்பிட்ட வயிறு நம்ப. சரி.
குளிர்.
ஆமா, இங்க பனி அதிகம். ஏய், இரு. இப்ப சொல்லு, இப்ப சொல்லு.
ஐயப்பா பஜனை.
ஆ, கேக்குது.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஷாப்பிங்லாம் போயிட்டு நாங்கள் வந்துட்டோம். அந்த அடுத்த நாள் காலையில் தான் வந்து இன்ட்ரோ வீடியோவும் எடுத்திருக்கிறேன், எண்டு வீடியோ வந்து எடுத்திருக்கிறேன். ஷாப்பிங் போயிட்டு வந்துட்டு வேணுங்கிற ட்ரெஸ் இதெல்லாமே வந்து எடுத்துகிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டு தூங்கி எழுந்திரிச்சிட்டு இப்போ காலையில் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக போகிறோன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்காக வந்து நாங்கள் கிளம்பிட்டுருக்கோம். ஸோ வந்து மாமா வந்து வந்துட்டுருக்காரு, ஓகேங்களா. இந்த விளாகை வந்து நாங்கள் வந்து இதோட முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறோம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி குளிச்சு கிளம்பிட்டா. வெளில பார்த்தீங்கன்னா எல்லாம் குளிச்சுட்டு நிற்கிது, பாட்டு கேட்டுட்ருக்காங்க.